Astrology astronomy ரெண்டுமே ஒன்று தான். அஸ்ட்ராலஜிங்கிறது நம்ம இன்டியூஷன்ஸ் மூலமாக நம்ம நாட்டில் கண்டுபிடிக்கப்பட்ட, முனிவர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு விஷயம் இந்த அஸ்ட்ராலஜிக்கல் அப்படிங்கிறது. இந்த அஸ்ட்ரானமிங்கிறது சயின்டிஃபிக்காக போய் அச்சீவ் பண்ணுறது. இப்போ எந்த இடத்துல ரெண்டு பேரும் ஒன்று படுறாங்கன்னா, கிரகணம் ஏற்படுது பார்த்தீங்களா? சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் எத்தனை நாள் முன்னாடியோ கணிக்கப்பட்ட ஒரு கணிதம், பஞ்சாங்கம்னு சொல்லக்கூடியது, பழைய பஞ்சாங்கம்னு சொல்லுவாங்க. பட் இருந்தாலும் அந்த பழைய பஞ்சாங்கத்தில் கணிக்கப்படுற விஷயங்கள் எல்லாமே அஸ்ட்ரானமிக்கலாக இவங்க அச்சீவ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, சயின்டிஃபிக்காக. ஸோ ரெண்டும் ஒரே இடத்துல ஜாயிண்ட் ஆகும்போது ரெண்டுமே உண்மைதாங்கிற பொழுது ரெண்டுலேயுமே விஷயம் இருக்குங்கிறது தான் உண்மையான ஒரு விஷயம். ஸோ இந்த அஸ்ட்ரானமிக்கல் அப்படிங்கிறது 9 கிரகங்களை எப்போ கண்டுபிடிச்சாங்கன்னாக்க, அதை பார்க்கக்கூடிய கருவிகளெல்லாம் கண்டுபிடிச்சதுக்கு பிறகு தான் கண்டுபிடிச்சாங்க. பட் நம்ம இதில் முனிவர்கள் கண்டுபிடிச்சது எல்லாமே பார்த்திங்கன்னா 9 நவக்கிரகம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இது முழுக்கவே வந்து இன்டியூஷன்ஸில் தான் அவங்க கண்டுபிடிச்சது. அதாவது ஞான திருஷ்டி அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ ஞான திருஷ்டியில் கண்டுபிடிச்ச அந்த 9 நவக்கிரகங்களுக்கும் 9 எண்களில் வந்து ஒப்பீடு செஞ்சாங்க. இப்போ 9 எண்கள் அப்படிங்கிற போது உலகம் முழுக்கவே அந்த 9 எண்கள் இருக்குது பார்த்துங்க. இந்தியாவுக்கு 9 எண்கள், மற்ற கணிதம்னு வரும்போது நீங்கள் பாஷைகள் மொழிகள் வித்தியாசப்பட்டாலும் கூட, ஆனால் எண்கள்னு வரும்போது உலகத்தில் எல்லா பக்கத்துலேயும் 9 எண்கள் தான். இது வந்து அந்த காலத்தில் கம்யூனிகேஷன்ஸ் எல்லாம் எதுவுமே கிடையாது. அப்படி இருந்துமே அவங்க 9 எண்ணை தான் எல்லா பக்கமும் மெயின்டைன் பண்ணியிருந்திருக்காங்க, எழுதி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி 7 விதமான கிழமைகளை தான் எல்லாரும் அந்த இடத்துல மட்டும் இந்த 7 கிழமைகள், 9 எண்கள், 9 கிரகங்கள் எல்லாமே வந்து ஒரே இடத்துல மெர்ஜ் ஆகிடுச்சு. அதாவது வித்தவுட்டு எனி இன்டிமேஷன், இன்ஃபர்மேஷன், யாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறிக்காமையே அந்த வந்து ஒரு இன்டியூஷன் மூலமாக மனிதர்களுக்கு ஏற்பட்ட ஒரு விஷயந்தான் நவகிரகங்கள், இந்த எண்கள்னு சொல்லக்கூடியது.